பயப்பட வேண்டாம், ஏதாவது கொடுக்கணுமா அப்படின்ட்டு அந்த ஸ்மார்ட் கார்டு கொடுக்க மாதிரி அதெல்லாம் கிடையாது. அந்த ஆப்பை அவர் உருவாக்குவார், அதை எப்படி இயக்குவது என்று சொல்லிக் கொடுப்பார். அதனால் எல்லா அன்பிய பொறுப்பாளர்களும் வந்து அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு அதை நம்ம கிரகித்து வச்சுக்கொள்ளணும். அப்போ அவர் அந்த செயலியை செயல்படுத்தும் போது நமக்கு அது எளிதாக இருக்கும். அதனால் எல்லாரும் வரும்படியாக கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக கூடங்குளம் அணுமின் நிலையம் சார்பில் அவங்க வந்து கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்கு ஓடி இருக்கிற ஓடி இருக்கிற ஓடி இருக்கிற ஓடி இருக்கிற ஓடி இருக்கிற கிராமங்களுக்கு ஊர்கள் பெரிய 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 எதிர்ப்புக்கு இடையிலே தான் அந்த அணுமின் நிலையம் வந்துச்சு. அதனால் அவங்க இந்த மக்களுக்கு ஏதாவது இது வச்சிருக்கிறாங்க, இது வச்சிருக்கிறாங்க, இது வச்சிருக்கிறாங்க, ஒரு இது வச்சிருக்கிறாங்க, ஒரு இது வச்சிருக்கிறாங்க. ஒரு வருடத்திற்கு இவ்வளவு ஃபண்டு செலவழித்து இந்த சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படி என்று. அதனால் நம்ம ஊரில் நம்ம ஊரில் நம்ம ஊரில் நம்ம ஊரில் நம்ம ஊரில் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அங்கே வந்து கழிவறைகள், பிறகு இந்த சத்துணவு கூடம் அப்படிலாம் நிறைய அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. பல தான் ஆகும், கூட தான் ஆகும், அதனால் ஆகும், அதனால் ஆகும், அதனால் ஆகும். அதனால் அதை ஏறக்குறைய முடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மாதத்தில் முடித்து விடுவார்கள். ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கூட ஆகலாம். ஆனால் அதெல்லாம் அவங்க செய்கிறாங்க. எனவே அருகாமையில் இருக்கின்ற விரும்புகிறார்கள் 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 விரும்புகிறார்கள். அதில் ஒன்றாகத்தான் அவர்கள் கண் சிகிச்சை முகாம் ஒன்று அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய மாதா அரங்கத்தில் வைத்து நடத்தவிருக்கின்றார்கள். கடந்த ஒன்றரை மாதமும் அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க என்னிடம். அதனால் அதை தள்ளி தள்ளி போய் இப்போ தான் இங்கே அதுக்கு அனுமதி சரி அப்போ நடத்துங்க என்று சொல்லியிருக்கிறோம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை. அதனால் அவங்க ஒரு நோட்டீஸ்லாம் அடித்து தந்திருக்காங்க. அது பங்கு பேரவை அலுவலகத்தில் நான் வச்சுருக்கிறேன், அவங்க கொடுப்பாங்க. அதனால் அந்த நோட்டீஸை பார்த்து அதில் என்னெல்லாம் இருக்குது அந்த சலுகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை மாதா அரங்கத்தில் அது நடைபெறும். மக்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் வீடுகளில் உள்ள பழைய குருத்தோலைகளை கொண்டு வந்து கொடுங்கள். இப்போ இந்த செவ்வாய்க்கிழமைக்குள் கொடுத்தால்தான் அதை எரித்து சாம்பலாக்கி சாம்பல் புதன் என்று நம்ம அதை பயன்படுத்தலாம். வீட்டில் அதை வைத்துக்கிட்டு இருக்கிறது சரியில்லை. அது புதிய புதிய ஓலை கிடைக்குமில்ல, குருத்தோலை அன்று அன்னைக்கு வைக்கணுமில்ல. அதனால் பழைய ஓலைகளை எடுத்து தூர வீசாமல் இங்கே வந்து கொடுத்தா அதை எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு பயன்படுத்தப்படும். அதனால் எங்கேயும் கடாசிட்டு குப்பை தொட்டியில் போட அப்படிலாம் செய்யாமல் ஒழுங்காக பக்தி சிரத்தையோடு அதை எடுத்து ஆலயத்தில் வந்து போடுங்க, பங்களாவில் வந்து போடுங்க, அந்த பொது இடத்துல எங்கேயாவது போடுங்க. அதை திரும்ப சாம்பலாக்க வேண்டும். அதிலிருந்து தான் சாம்பல் பூசப்படும். ஆகவே கத்தோலிக்க திருச்சபையில் எல்லா விஷயங்களும் ஒரு சரியான நோக்கத்தோடு தான், எண்ணத்தோடு தான் செய்யப்படுது. அதனால் அதை நம்ம அதை உதாசீனப்படுத்தி இஷ்டப்படி என்னவும் செய்ய முடியாது. அல்லது விபூதி புதன் முடித்த உடனே கொண்டு போடாது. விபூதி புதன் முடித்த உடனே எங்கே என்ன செய்ய முடியும்? நம்ம அதை எடுத்து நம்ம குப்பை தொட்டியில் தான் மாதிரி போடணும். கேட்க. அதனால் விபூதி புதனுக்கு முன்னால் போடணும். போட்டால் தான் திருச்சபையின் ஒழுங்கை நம்ம கடைபிடிக்கிறோம். எதுக்கு அந்த ஒழுங்கை வைத்திருக்கிறார்கள் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அது ஒரு புனிதமான அர்ச்சிக்கப்பட்ட குருத்தோலை. அப்போ அதைத்தான் எரித்து சாம்பலாக்கி சாம்பல் புதன் என்று பூசணும். அப்போ அதுக்கு முன்னால் கொடுக்கணும், இஷ்டப்பட்ட நேரத்தில் கொடுக்கக்கூடாது. கடந்த வாரம் ஞாயிறு காணிக்கை 33,480 ரூபாய். மரண அறிவிப்பு. நமது ஊர் பூஞ்சோலை தெருவைச் சேர்ந்த சகோதரி மாதவடியாள் நேற்றைய தினம் இறைவனடி சேர்ந்தார். அவரது நல்லடக்கம் இன்று காலை 11 மணிக்கு நடைபெறும். அவரது ஆன்மா சாந்தியடைய இறைவனிடம் மன்றாடுவோம். இறுதி தம்பி ஏதாவது சொல்லுங்க. சொல்லுங்க.
அன்பான மக்களே, இந்த தந்தை அவர்கள் சொன்னது போல தூத்துக்குடியில் இதோ ரீத்தம்மாள்புரம் என்ற ஒரு பங்கில் நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த ஏழை எளிய மக்கள் அங்கே குடும்ப தலைவிகளும் இது பலருமே எல்லோருமே வேலைக்கு போவார்கள். பக்கத்தில் இருக்கின்ற ரமேஷ் ஃப்ளவர் என்று ஒரு ஃபேக்ட்ரி, இன்னும் ஒன்று இரண்டு தொழில் நிறுவனங்கள் இருக்கிறது. அங்கே தொழிலுக்கு செல்வார்கள். இது அவருடைய ஒரு நாள் சம்பளமாக அங்கே ரூபாய் 300 ரூபாய், இது அதிகபட்சம் 350 என்று கொடுக்கப்படும். ஆக அதிகமாகவே ஒன்று இரண்டு ஓரளவு படித்து முன்னேறியவர்கள் இருக்கிறார்கள். புதிய இளையோர்கள் தற்போது படித்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக தற்போது ஏழை எளியவர்கள் தான் இருக்கிறார்கள். இது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இதோ ஆலயத்தில் தான் பல நேரங்களில் சில நிகழ்வுகளுக்கு கூட, சில கூட்டங்களுக்கு, உதாரணமாக ஊருக்காக ஏதாவது ஒரு இரத்தத்தான முகாம் என்று நடத்துவதாகவும் சரி, அரசினர் மூலமாக மக்களுக்காக ஏதாவது ஒரு முகாம் நடத்த வேண்டும் என்றாலும் நாங்கள் ஆலயத்தை தான் பயன்படுத்துவோம். ஏனென்றால் வேறு இடமில்லை. எனவே ஆலயத்திலே இதோ ஒரு ஸ்க்ரீன் போட்டுட்டு அப்படி தான் அந்த முகாம் எல்லாம் நடத்துவோம். வழி இல்லாத சூழலினால் கஷ்டமாக இருக்கும், ஆனாலும் அப்படி தான் நடத்தினோம். தற்போது எங்களுக்கு கடவுளுடைய அருளால் எங்களுக்கு பக்கத்து பங்கிலிருந்து ஒரு உதவி கிடைத்திருக்கிறது. ஸ்டேட் பேங்க் காலனி என்று அழைக்கப்படுகிற வேளாங்கண்ணி மாதா ஆலயம் இதோ கடந்த ஆண்டு அழகாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலய கட்டுமான பணிக்கு முன்னதாக தற்காலிகமாக ஒரு இரும்பு கூடாரம் போடப்பட்டிருந்தது. அந்த கூடாரத்தை தான் நாங்கள் கேட்டிருந்தோம். அது கிடைத்தால் கொஞ்சம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கேட்டோம். முதலில் மறுக்கப்பட்டது, அவர்களுக்கு தேவை இருந்தது. ஆனால் பின்னர் அவர்களை கூப்பிட்டு, இதோ நீங்கள் கேட்டீர்கள், எங்களுக்கு தற்போது இது தேவையில்லை, நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று தந்தார்கள். 14 லட்சம் மதிப்பு எங்கிட்ட அவ்வளோ அதிகமாகவும் எதிர்பார்க்கவில்லை, முடிந்ததை தாருங்கள் என்று சொன்னார்கள். இதோ 75,000 ரூபாய் சரியா தரட்டுமாம் என்று சொன்னேன். மிக குறைந்தது தான், சரி என்று சொன்னார்கள். தாராள மனதோடு கொடுத்தார்கள். எனவே இதை விட்டால் இதோ எங்களுடைய பங்குக்கு இது கடினமான ஒன்று. இது.